அந்த பேர கூப்பிட்டு வாரப்படி மூணு பேரு கோயில் வாசல்ல இறக்க வச்சு நான் சொன்னேன், என்னைய வா ஒரே இதா திருப்பூர் பஸ் ஸ்டாண்டு போட்டு வச்சுக்க, ஒரே இதுல ஒரே வித்தியா வீட்டுக்கு போடலாமே நேற்று.
இல்லை, சரியா ஒரு ஏற்று லேசாக தெரியும்.
இந்த பிள்ளை நான் சொல்லிட்டேன், திருப்பூரத்துல ஆட்டோ ஏற்றி போய் இறங்கினே. எப்ப முத்தியா வந்தாங்க, எப்ப முத்தியா இல்லையா ஓடிட்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் அடிச்சு பல்கடிச்சு
ஆ போதும், விட்டுருங்க. எத்தனை சரியா?
நானும் தானே முருகனே இந்த படி வண்டியில போயிட்டாங்க.
இங்கே பார்க்காம இங்கே பார்த்தா என்ன?
இது பட்டா ஒவ்வொரு பட்டா வித்தியாசம் இருக்குது சார்.
இந்த அண்ணன் இப்படி அந்த பெங்களூர்ல வண்டி
அந்த நெளிஞ்சிருது.
இதில் வைக்கும்போது இப்படி இப்படி கவுத்திட்டா?
இது நெளிஞ்சிருது இருந்தால் கட்டையை பாருங்க சார்.
எங்க ஊருக்காரி
ம்.
கட்டையை நேராக தானே பிடிக்கிறேன் கட்டையை.
நாங்க நெல்லு மண்ணி வாரேன்
இல்லை, கட்டையை இப்படி லைட்டாக அப்படி உள்ளே அமைக்கிட்டோன்னா முடிஞ்சதில்லை, அதான் கேட்டேன்.
ஆ அதே தெரியுது. இது நீங்கள் பார்க்கல தெரியுது சார். அதை பாருங்களேப்பா.
நெல்லு மண்ணி இருக்கியா போகாத நெல்லு நான் வாரேன்.
அது கட்டையை நீ கவுத்துனா நீங்கள் சொன்ன மாதிரி இது வந்துடும்.
எப்ப எங்க இல்லப்ப அன்னைக்கு அப்படி
அது வந்து லேசாக அமுக்கு, லேசாக லேசாக மட்டும் அமுக்கு.
ஆ, லேசாக நீங்கள் உங்கள் கையை அமுக்குங்க. இன்னும் கொஞ்சம்.
ஆ போ போ போ, விட்டுரு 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 விட்டுரு.
ஆ.
சரியா போச்சா சார்? இதில் பார்த்தோம்னா ஒவ்வொரு பட்டா நெளிஞ்சிருது சார். அந்த தூக்கி போடுறோம்ல,
முறிய
ம் ம் ம்.
அதுகளை வரையில அந்த பட்டா சார் தெரியலையா?
முன்னாடி உட்காந்துட்டே நீ பின்னாடி உட்காந்துருக்க.
இது சேராது அந்த இதில் வரையில.
நாங்க ரெண்டு பேரும் தெரியாம போறீங்க.
அதான் அது ஒரு சிலது மாறும்.
ஆ ஆமாம் சார். அதனால தான் அந்த கார்னர் பட்டாவில் பார்த்துக்கிறது.
ம் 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 ம்.
ஏய் பேசாம இருமா வயிறுத்துக்கு
ம்.
போட்டு போட்டுக்கிறாங்கல்ல. வெள்ளை வெள்ளை நல்லா கையில மை போடு. பக்கத்துல பார்த்தா வெளியேன்னு தெரிய மாட்டேங்குது. ஆண்டா எனக்கு போட்டு வாங்கி. நல்லா போகணும்ல. நல்லா அப்புறம் அது ஒரு பாட்டி குள் கட்சிக்கு வந்து வாங்கி எந்த குல கட்சிக்கு பாட்டி.
பெட்டி மாட்டும் ஷூவில் கொஞ்சம் இறக்கி விட்டா என்ன, ஷூக்கு மேலே தான் நிற்கி பெட்டி ஃபுல்லாக.
காலாட்டு ஐயா.
பெட்டி மாட்டும்போது ஷூவில் காடி இறங்கி பிடிக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
போமோனே வானே.
கையை மட்டும் மாட்டி.
அந்த அளவுக்கு தோத்துக்கு இருக்கா கம்ப்யூட்டர் ஹார்ட் அட்டாக் வருது. நேற்று புரட்சி வரும், ஆட்டோமேட்டிக் எது வராதுதான்.
போது என்ன
ஆண்டுட்டே இருந்தா
11 மணி வரைக்கும் பேசிட்டு இருக்க பொம்பளை.
நான் ஒரு கிலோமீட்டர் இறங்கல, அப்புறம் பார்த்து எட்டி பார்த்து என்னங்க நிறைய போதே சொல்லுவோம்ல.
என்ன போட்டுருவான்.
நானும் கொட்டிக்கிட்டு தான் இருக்கேன். இப்ப மாதிரி அப்பதான்
இருக்கு, மூடையெல்லாம் இருக்கு, தண்ணி கிடக்கு. அங்க மட்டும் அள்ளி போட்டு போயிட்டு டப்புன்னு போட்டு போனா.
படகு தூக்கி கொடுங்க, ஜல் ஜல்லுண்டு
வாங்கி
தூக்கி படகு கொடுங்க. நீ கொடுத்தாச்சே கொட்டுவாங்க, நீ தூக்கி கொடுங்க. நீங்க படக்கு படக்குண்டு
காரணே காரணே.
கொஞ்சமாவே படக்கு படக்கு தூக்கி கொடுங்க.
என்னத்தே கொசுன்னு வச்சுட்ட, கொசுன்னு வச்சுட்ட.
நேரம் ஆயிடுச்சா?
இருமா, தட்டு வாங்கிக்கிறேன்.
கொசு விட்டு.
பின்னாடி தட்டு வைக்க சொல்லவா?
ஆஹா, வேணாம் வேணாம்.
அந்த
ஒண்ணு வேணாம், அப்படியே விடு.
தட்டு வச்சுக்கோ.
இருக்கட்டும் குட்டி.
ரெண்டு தட்டு மாற்றி வச்சுக்கோ, அதான் கரெக்டா இருக்கும்.
ஒண்ணு வேணாம் அப்படியே.